ஒரு சீஃப் கெஸ்ட்னா எப்படி இருக்கணும் ஒரு ஸ்கூலுக்கு நம்ம அப்துல் கலாம் சார் அந்த அளவுக்கு கூட இல்லைனாக்கா கூட எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பெரிய பெரிய டாக்டர்ஸ் இருக்காங்க இன்ஜினியர்ஸ் இருக்காங்க கலெக்டர்ஸ் இருக்காங்க சோஷியல் ஒர்க்கர்ஸ் கூட எத்தனையோ பேர் இருக்காங்க இவங்க எல்லாரும் கூப்பிடாம இவங்க கூப்பிட்டு ஆள் யார் தெரியுமா கலை வாணின்றது கலையில வாணிலாம் ஒன்று கிடையாது அசிங்கத்துல வாணின்னு சொல்லணும் லைவ்ல இவங்க தன்னுடைய உடம்ப எல்லாருக்கும் காட்டுறாங்க அதுலயே கேக்குறாங்க வேற கேள்வி அவங்க எத்தனை பேர் இருக்கீங்க என்ன எப்படி கரெக்டா இருக்கேன்னா இந்த பாடி நல்லா இருக்கா ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கா இதெல்லாம் கேட்டு பேசக்கூடிய ஒரு கேரக்டரை கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல உங்க திறமைகளை வந்து வாழ்த்துங்க அதுதான் ரொம்ப முக்கியம் இவங்க திறமை என்னங்க இவங்க என்ன திறமையை வாழ்த்துக்கிட்டாங்க ஆம்பளைங்களை எப்படி தலைப்புல போட்டுக்கிறது ஆம்பளைங்க வச்சு சம்பாதிக்கிறது எப்படி

பெண்கள் கிட்ட தவறா நடக்குது இப்போ ரீசெண்டா ஒரு பொண்ணு சொல்லி இருந்துச்சு அதாவது மியூசிக் மாஸ்டர் வந்து இடுப்பை பிடிக்கிறாரு அந்த ஒரு ஆண்டி வந்தாங்கல்ல அந்த ஆண்டி எந்த படத்துல நடிச்சிருக்காங்க யூடியூபா என்ன நாங்க போட்டு பாக்கணும் இதையா பாப்பாங்க குழந்தை இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே போச்சு நல்லா போச்சு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க நிறைய ஸ்கூல்ஸ்ல கொடி ஏத்தி நல்லா கொண்டாடி இருக்காங்க அதுல சவுகார்பேட்டில் ஒரு ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு அது என்னைக்கு நடந்திருக்கு இண்டிபென்டென்ஸ் டே அன்னைக்கு இங்க தாங்க விஷயம் ஒரு சீஃப் கெஸ்ட கூப்பிட்டு இருக்காங்க ஒரு சீஃப் கெஸ்ட் எப்படி இருக்கணும் ஒரு ஸ்கூலுக்கு நம்ம அப்துல் கலாம் சார் அந்த அளவுக்கு கூட இல்லைனாக்கா கூட எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பெரிய பெரிய டாக்டர்ஸ் இருக்காங்க இன்ஜினியர்ஸ் இருக்காங்க கலெக்டர்ஸ் இருக்காங்க சோஷியல் ஒர்க்கர்ஸ் கூட எத்தனையோ பேர் இருக்காங்க இவங்க எல்லாரும் கூப்பிடாம இவங்க கூப்பிட்ட ஆள் யார் தெரியுமா கலைவாணி கலைவாணினா கலைவாணின்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா எனக்கே தெரியாதுங்க இந்த வீடியோ பார்த்துதான் எனக்கே தெரியும் யார் கலைவாணின்னு கலைவாணின்றது கலையில வாணிலாம் ஒண்ணும் கிடையாது அசிங்கத்துல வாணின்னு சொன்னாங்க பிராங்கா சொல்ல போனாக்கா இவங்க அவங்க யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாலையும் சரி இந்த விஷயத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா டோட்டலாக தன்னையே வித்து அதாவது தன்னையே பணம் ஒரு ஒரே வார்த்தையில அந்த வார்த்தையில சொல்லணும் அந்த வார்த்தையை சொல்ல விருப்பப்படுறேன் தன்னையே வியாபார பொருளாக பாக்குற ஒரு பொம்பளை எப்படின்னாக்கா இவங்க வந்து வீடியோ போடுவாங்க அந்த பக்கம் ஆண்கள் என்ன பார்ப்பாங்க ஒரு தூரம் பார்த்தாக்கா லைவ்ல வேற போயிருக்காங்க அப்போ லைவ்ல இவங்க தன்னுடைய உடம்பை எல்லாருக்கும் காட்டுறாங்க அதுலயே கேட்கறாங்க வேற கேள்வி எத்தனை பேர் இருக்கீங்க என்ன எப்படி கரெக்டா இருக்கேனா இருக்கா ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கா இதெல்லாம் கேட்டு பேசக்கூடிய ஒரு கேரக்டரை கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல டிடிவே ஹையர் செகண்டரி ஸ்கூல் பேர் சவுகர்பேட்டல் இருக்கு இங்க வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கொண்டு போய் இவங்களுக்கு வந்து இதெல்லாம் மாலை போட்டு இவங்களுக்கு வந்து பொண்ணாடை எல்லாம் போட்டி அது மோட்டிவேஷனல் ஸ்பீக் வேற கொடுக்க வச்சிருக்காங்க இவங்க மோட்டிவேஷனா என்னங்க பேச போறாங்க இவங்க என்ன மோட்டிவேஷன் குழந்தைங்களுக்கு இல்ல இல்ல படிக்கிறதுக்கு போற குழந்தைங்களுக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிள் தானேங்க இது இதெல்லாம் நிச்சயமா நீங்க தட்டி கேட்க வேண்டிய ஒரு விஷயங்க அந்த பேரண்ட்ஸ் கூட எப்படி வந்து யார் கேஸ் தான் கூப்பிட்டாங்கன்னு ஒரு அப்செக்ஷன் கூட பண்ணலனு எனக்கு தெரியல சரி இந்த பொம்பளை கிட்ட மைக்க கொடுத்தவுன்னே என்ன பேசுது இண்டிபென்டென்ஸ் டேயா எல்லாரும் சந்தோஷமா இருங்க படிப்பை விட ரொம்ப முக்கியமானது ஸ்கில்ஸ் அதாவது உங்களுடைய டேலண்ட் உங்க திறமைகள் உங்க திறமைகளை வந்து வாழ்த்துங்க அதுதான் ரொம்ப முக்கியம் இவங்க திறமை என்னங்க இவங்க என்ன திறமையை வாழ்த்துக்கிட்டாங்க ஆம்பளைங்களை எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறது ஆம்பளைங்க வச்சு சம்பாதிக்கிறது எப்படி இதுதானே இவங்களுடைய திறமை அப்போ ஸ்கில்ஸை வார்த்துக்கங்க மட்டும் இல்ல சுதந்திர தினம் சுதந்திரமா இருங்க சுதந்திரமா என்ன வேணா பண்ணுங்க இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கா குழந்தைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கூட கொடுக்க தெரியாது ஒரு பர்சனை கொண்டு வந்து அதுவும் அசிங்கம் பண்ற பர்சனை கொண்டு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க நியாயமா அது மட்டும் இல்லைங்க ஒரு காலத்துல நாங்களாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தோம் அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூல்ல வந்து ஒரு சினிமா நடிகரும் நடிகையே வரும்போது கூட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க எங்க பேரண்ட்ஸ் எல்லாமே அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா எதுக்கு இந்த நடிகர் நடிகையெல்லாம் கூட்டிட்டு வராங்க ஐயோ நாளைக்கு டிவியா போட்டாக்கா இவங்க அந்த ஒலியோ ஒலியம்ல வரும் தூர்தர்ஷன்ல ஒலியோ ஒலியம்ல இந்த ஹீரோ ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டிட்டு ஆடிட்டு இருப்பாரு இந்த ஹீரோயின் ஒருத்தங்களை கட்டிட்டு ஆடிட்டு இருப்பாங்க இவங்களைலாம் கொண்டு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக் குடிக்க வச்சாக்கா நம்ம பசங்களும் நாளைக்கு சினிமா பக்கம் போயிடுவாங்க அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் அந்த காலத்துல நிறைய பெரிய புலம்பு தள்ளிட்டு இருந்தாங்க ஆனா இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க இப்ப நீங்க சொன்னீங்க இவங்க மட்டும் இல்ல இந்த இலக்கிய மாதிரி ஆளுங்க அது மட்டும் இல்லாம இந்த யூடியூபர்ஸ் நிறைய பேரை கொண்டு போய் ஏன் நம்ம வாட்டர் திவாகரை கூட கூட்டிட்டு போய் எங்கன்னா சாந்தோம்ல ஒரு ஸ்கூல்ல வாட்டர்மெல்லன் தின திவாகரை கூட்டிட்டு போய் சீஃப் தான் கொண்டு போயிருக்காங்க அங்க அவர் என்னங்க பேச போறாரு என்ன பேசிருக்க போறாரு அவனே அவனை நல்லா கலாய் கத்து கொடுத்துருப்பாரு நீ நினைச்சத சைடா அந்த பண்ணு அதை கத்துக்குவாங்க எல்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இதுதானங்க பண்றாங்க எத்தனையோ பேரு திறமையா படிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காங்க ஏன் சினிமா நடிகர் நடிகைகள் கூட நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வரோம் ஒரு சீசன்ல பாத்தக்க நானும் ராம்கேசர் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருந்தோம் ராம்கேசர் கொடுத்த அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுல இன்ன வரைக்கும் இருக்குது ராம்கேசர் சொன்ன விஷயம் என்னன்னு தெரியுமா அன்னைக்கு பசங்களா எங்களெல்லாம் பார்த்து கத்துக்காதீங்க சினிமா ஒரு ஜாலி அது ஜாலியா விட்டுருங்க ஆனா நாங்க பார்த்த கஷ்டமான வழிகள் என்ன தெரியுமா உங்களுக்கு நான் மட்டும் படிச்சிருந்தேனாக்கா சினிமா கேமரா முன்னாடி வெயில் முன்னாடி இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வசனங்கள் எல்லாம் பேசி நடிக்கிறனா அன்னைக்கு படிச்சு ஒரு டாக்டரா வந்திருப்பேன் ஒரு இன்ஜினியர் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு பல வருஷங்க முன்னாடி அது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் அவருக்கு வந்து நடிகராருக்கு பிடிச்சிருந்தாலும் குழந்தைகளுக்கு வளர்ற குழந்தைகளுக்கு அது சினிமா அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிக்க வேணாம் அவங்களுக்குள்ள அது வந்து செலுத்த வேணாம் அப்படின்னு ஒரு கருத்தை கொண்டு ராம்கி அவர்கள் பேசின பேச்சு இன்னும் மனசில் நிற்குது இந்த மாதிரி பொண்ணு பண்றது இப்ப வீட்டுக்கு போயின குழந்தைங்க என்ன கேட்டிருப்பாங்க பேரண்ட்ஸ் கிட்ட அந்த ஒரு ஆண்டி வந்தாங்களே அந்த ஆண்டி எந்த படத்துல நடிச்சிருக்காங்க யூடியூபா என்ன நாங்க போட்டு பாக்கணும் குழந்தைங்க குழந்தைங்களுக்கு இல்ல இதை பார்த்து கத்துக்கணும்னு நினைக்கிறாங்களே இவங்க இல்ல எந்த இன்டென்ஷன் இந்த மாதிரி பொம்பளை கொண்டு வந்தாங்க மட்டும் இல்ல எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூபர்ஸ் இவங்க எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஒரு பொருளா காமிச்சிட்டு இருக்காங்க குழந்தைங்க முன்னாடி எதுக்கு இவங்களாம் படிக்க கூடாதா நாளைக்கு யூடியூப்லயே போய் ஃபுல் கவனத்தை போட்டு இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு யூடியூப்பு இப்படியே வாழ்க்கை கழிக்கணும்னு நினைக்கிறாங்களா ஏன் டீச்சர்ஸுக்குலாம் எங்கெங்க போச்சு புத்தி அந்த இன்ஸ்டியூஷனுக்கு எங்க போச்சு புத்தி இதெல்லாம் கண்டிப்பா வந்து கல்வித்துறை அமைச்சர் கேட்கணுங்க நிச்சயமா அது ஒரு கேள்வி கேட்கணும் நீங்க ஏன்னா வந்து இது வந்து சரி கிடையாது ஏன்னா ஒவ்வொருத்தரும் பிரைவேட் ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்கல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஒன்றும் கிடையாது பட் இருந்தாலுமே கல்வித்துறை அமைச்சர் திரும்பி பார்க்கணும் கொண்டு போற நபர் கரெக்டான நபராக தான் அவங்களுக்கு பார்த்து அவங்க அனுப்பணும் ஏன்னா கண்டதை கத்துக்கும் குழந்தைங்க இவன் பேரண்ட்ஸ் கண்டிப்பா இது என்னன்னு நிறைய பேரண்ட்ஸ் கூட என்ன இந்த பொம்பளை நீங்க என்ன பண்ணுன்னு கூட தெரிஞ்சிருக்காது ஏன்னா அந்த மாதிரி மோசமான ஆளுங்களுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி தவறான பொம்பளைங்களே தெரியும் எத்தனை குழந்தைங்களோட அண்ணனுங்க பாத்துருப்பாங்க இதா எத்தனை குழந்தைங்களோட அக்காங்க பாத்திருப்பாங்க இதா இப்போ இந்த ஸ்கூலுக்கு இந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட வரும்போது அவங்க வந்து என்ன கண்ணோட்டத்தோட பாப்பாங்க இந்த ஸ்கூல் பீப்புள இதே ஸ்கூல்ல வாழ்ந்த பசங்க இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு தெரியும் இல்ல இதை பத்தி அவங்களே மாட்டாங்களா இல்ல என்ன மதிப்பு கொடுப்பாங்க இவங்க பிரின்சிபல்க்கு அதுதான் என்னுடைய கேள்வி மட்டும் இல்லைங்க இப்ப வந்து நிறைய துறைகள்ல முன்னுக்கு வரணும் இப்ப நம்ம பசங்க எல்லாம் வெளிநாட்டுல போய் நல்லா பிழைக்குது இங்க நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்டா வந்து அதுக்கப்புறம் காலேஜ் ஃபர்ஸ்டா வந்து எவ்வளவு சாதனைகள் செஞ்சு இன்னைக்கு பார்த்தாக்க பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா அதர் அதர் கண்ட்ரிஸ் எங்க பார்த்தாலும் இப்போ அமெரிக்காவா இருக்கட்டும் பிரான்ஸா இருக்கட்டும் ரஷ்யாவா இருக்கட்டும் எங்க இருந்தாலுமே இந்தியால இருந்து ஒரு ஆள் வந்தா லெட் இட் பி இன்ஜினியர் வாட் எவர் இட் இஸ் ஒரு பயம் இருக்கு அவங்க இந்தியால இருந்து படிச்சுட்டு வந்தாங்கன்னா அப்படின்னு கண்ட்ரிஸ் நினைக்கிறாங்க ஆனா இங்க இந்தியன் ஸ்கூல்ஸ்ல இப்படி ஒரு அசிங்கம் நடந்துட்டு இது மனசுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதுவும் இண்டிபெண்டா என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற அந்த பொண்ணு கட் பண்ணி ஓபன் பண்ண அந்த போட்டோ சேனல்லேயே அது பண்ணது என்ன பண்ணாங்கன்னு காமிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லங்க கல்வித்துறையில இப்போ நிறைய தவறுகள் நடந்துட்டு வருதுங்க இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல நீங்க போனீங்கன்னாக்கா அங்க வர ஆசிரியர்கள் பெண்கள் கிட்ட தவறா நடக்கிறது இப்போ ரீசெண்டா ஒரு பொண்ணு சொல் இருந்துச்சு அதாவது மியூசிக் மாஸ்டர் வந்து இடுப்பை பிடிக்கிறாரு இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ட்டு அதே மாதிரி பாட்னி மாஸ்டர் வந்து இது மாதிரி தப்பு பண்றாரு ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வராங்க ஸ்கூலுக்கு அப்படின்றாங்க ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் தயவுசெய்து கவர்மெண்ட் தட்டி கேட்கணும்னு கேட்டுக்கிறேன் ஆனால் நல்ல வேலை இந்த பெண்கள் வீட்டில் போய் அவங்களால சொல்ல முடியல அவங்க சொன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் இதே ஸ்கூல்ல படிக்கிறாங்க அவங்களுக்கு மார்க் குறைஞ்சிரும் எங்களுக்கும் மார்க் குறைச்சிருவாங்கன்ற பயம் இந்த பயத்தை வேற காட்டுறாங்க சிறுமென்களுக்கு கரோனா வைரஸ் டைமிங்ல இருந்து போயிட்டு இருக்குங்க எத்தனையோ பேரு ஈவன் பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இருக்க ஆசிரியர்கள் கூட அரஸ்ட் ஆயிருக்காங்க இந்த எல்லா ஆன்லைன் கிளாஸஸ் அது இதுன்னு இந்த மாதிரிலாம் பண்ணி கினி நிறைய அசிங்கம் பண்ணி மாட்டியிருக்காங்க ஆனா இன்னும் எஜுகேஷன் துறை திருந்தல இது திருந்தணும் மாற்றங்கள் வரணும் ஏன்னா எல்லாருமே பெரிய ஸ்காலர்ஸா வரணும்னு நினைச்சுதான் ஸ்கூலுக்கு வராங்க எல்லா குழந்தைங்களும் கொண்டாடு பேரண்ட்ஸ் அந்த ஐவோட தான் சேர்க்கிறாங்க ஆனா ஸ்கூல்ல கொடுக்குற ஒரு இம்மாரல் திங்ஸை பார்த்து இந்த குழந்தைங்க மனசு பாதிக்கப்பட்டு அதை கெட்டு போனா அது வந்து பேரண்ட்ஸ் தான் ஃபேஸ் பண்ணி அவங்க சொசைட்டியை டீச்சர்ஸ் அதோட போயிடுவாங்க ஸ்கூல் டேஸோட முடிஞ்சது ஆனால் ஃபியூச்சர்ல கஷ்டப்பட போகிறது பேரண்ட்ஸ் தான் தெரியாமல் இந்த ஸ்கூலில் சேர்த்து துவைச்சிட்டோமே இல்லை இந்த மாதிரி ஆளுங்கெலாம் கொழந்தை வச்சாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் நல்ல மோட்டிவேஷனல் ட்ரிப்ஸ் கொடுங்க பிள்ளைங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க பிள்ளைங்களுக்கு ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல எனக்கு பிராங்கா சொல்ல போனா இதெல்லாம் நாங்களாம் சொல்லி கொடுக்க வேணாம் நீங்க வந்து கல்வித்துறை நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் ஒண்ணு மட்டும் பேரண்ட்ஸ் ஒண்ணு சொல்றாங்க இந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண வேண்டிய வயசு குழந்தைங்களுக்கு கிடையாது அண்ட் இப்போ ஸ்கூல் பண்ற இந்த விஷயத்துல நிச்சயமா குழந்தைங்க வந்து இதெல்லாம் எங்களுக்கு ஓபன் பண்ணி கொடுங்க நாங்க எல்லாம் யூஸ் பண்ணுவோம் தயவு செய்து அதை கேட்காதீங்க ஏன்னா இது எல்லாம் போய் இந்த காமத்துக்கும் அசிங்கத்துக்கும் தான் இது இருக்கு நீங்க இன்னைக்கு யூடியூப திறந்து பார்த்தாலே அதுல வர நியூஸ் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மேரிட் ஒரு ஆம்பளை வந்து ஒரு ஒய்ஃபை கொலை பண்ணிட்டு பெண்ணோட ஓடுற மாதிரியும் பெண்ணை வந்து ஆம்பளை கொலை பண்ணிட்டு லவரோட ஓடுற மாதிரி இந்த மாதிரியான மாரல்ஸ் தான் இருக்கு இது மட்டும் இல்லாம செக்ஸ் வய தெலஃபோனே நடக்குது சொல்ல போனா அதாவது யூடியூப் வழியாகவும் அவங்க ஒரு பெரிய லேப்டாப் வச்சுக்கிறாங்க நிறைய பேர் வீட்டுல அதை அவங்க சொன்ன மாதிரி இந்த நல்ல கொண்டு வந்தாங்களா இந்த மாதிரி ஆளுங்களை லேப்டாப்பை வச்சுக்கிட்டு அது மூலமா செக்ஸ் வீடியோவை காமிச்சு எல்லாரும் பண்றாங்க இதை ஆம்பளை பர்சன் பார்த்தா நிச்சயமா கெட்டு போய் தொலைவாங்க அடுத்த தூரம் பேரண்ட்ஸ் எல்லாம் நின்று தலைமை ஆசிரியர்கிட்ட கேள்வி கேட்கணும் எழுதி குழந்தைங்களா அந்த மாதிரி நாளுக்கு ஸ்கூலுக்கு தயவு செய்து அனுப்பாதீங்க இது என்னுடைய தாழ்மையான ரிக்வெஸ்ட் நன்றி வணக்கம்